யாரெல்லாம் மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி, மூட்டுகளுடைய தேய்மானம், முடக்குவாதம் சார்ந்த நோய்கள் இவங்கெல்லாம் கஷ்டப்படுறீங்க. எலும்புகளுடைய பலம், மூட்டுகளுடைய பலம், தசைநார்களுடைய பலம், விதவிதமான மருந்து மாத்திரைகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த மருந்து மாத்திரைகளை விடுத்து வெறும் பலாப்பழத்தை சாப்பிடுறோம். ஒரு முறை நான் யூஎஸ் போயிருக்கும் போது பார்த்தேன், நம்மளோட பலாப்பழத்தை தேனில் ஊற வச்சு பதப்படுத்தப்பட்ட அந்த ஒரு ஜாம் மாதிரின்னு சொல்லலாம். அதோட விலை பார்த்த உடனே எனக்கு தலை சுத்திருச்சு. கிட்டத்தட்ட 4800 ரூபாய். பலா கொட்டையே பலா பழத்தை போலவே நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு உணவு. வயிறு வலி, குடலுடைய அலை இயக்கம் குறைந்து போயிருக்கக்கூடிய நிலை, பசியின்மை, அதே போல வாதத்தின் காரணமாக குடல் வயிறு வீங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை, இவை அனைத்துக்குமே பலாக்கொட்டை ஒரு சிறந்த மருந்து. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக கோடையில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய மாம்பழத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான் பலாப்பழம். பலாப்பழத்தை பொறுத்தவரையிலும் முக்கணிகளில் ஒன்றாக இருந்தாலும் கூட இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அளவு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பழமாக பலாப்பழத்தை பார்க்குறோம். பலாப்பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ச் பவுடர் இன்றைக்கு கஞ்சி போல் வைத்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடும் போதோ அல்லது அந்த பொடியை வழக்கமாக நாம் செய்யக்கூடிய சப்பாத்தி அல்லது கோதுமை உணவுகளோடு கலந்து செய்யும் போது கிளைசீமிக் இண்டெக்ஸ் மிகப்பெரிய அளவில் குறைவதால் சர்க்கரை நோயாளிகள் பலாப்பழத்தை சாப்பிட்ட திருப்தியோடு சர்க்கரை நோயையும் குறைத்து கொள்ளலாம். சமீபத்தில் வரக்கூடிய சில ஆய்வறிக்கைகள் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எப்படி மாம்பழமும் வாழைப்பழமும் அதீத நார்ச்சத்தோடு இருக்கிறதுனால அளவோடு சாப்பிடும்போது சர்க்கரை நோயை அதிகப்படுத்துவது கிடையாதோ, அதே போல பலாப்பழமும் அதீத நார்ச்சத்தோடு இருக்கிறதுனால அதை அளவோடு பயன்படுத்தும் போது சர்க்கரை நோயாளிகளுக்கு கெட்ட விளைவுகள் எதுவும் ஏற்படாது. இந்த பலாப்பழத்துடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று மிகச்சிறந்த மலமிளக்கி. இங்கே யாரெல்லாம் சர்க்கரை நோய் இல்லாதவங்க இருக்கீங்களோ, கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா 4 பலாச்சுளைகளை எடுத்து வாயிலிட்டு நன்றாக மெதுவாக மென்று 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 சாப்பிட முடியுமான்னு பாருங்க. அவ்வளவு நன்றாக மலம் கழிந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். பலாப்பழத்துடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய சக்தி குடல் புழுக்களை அழிப்பதில் அது ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக இனிப்பு சுவை இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டால் குடல் புழுக்கள் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் பலாப்பழத்துடைய சக்தி இன்றைக்கு குடல் புழுக்களை நீக்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமான ஒன்றாக இருக்கிறத பார்க்கணும்.
பலாப்பழம் இன்றைக்கு வாத நோய்களை குணமாக்கும். யாரெல்லாம் மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி, மூட்டுகளுடைய தேய்மானம், முடக்குவாதம் சார்ந்த நோய்கள், கவுட் ஆர்த்ரைட்டிஸ் சார்ந்த நோய்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்படுறீங்க, ரெண்டே ரெண்டு பலாச்சுளையே தினமும் சாப்பிட முடியுமான்னு பாருங்கள். மருந்தாவே சாப்பிடுங்க, பழமாக சாப்பிட வேண்டாம். 2 சுளை சாப்பிட்டா போதும். நல்ல பழுத்த பலாப்பழத்தோட ரெண்டே ரெண்டு சுளையை ஒரு மண்டலம் சாப்பிட்டு பாருங்க. உடம்புல இருக்கக்கூடிய வாதம்லாம் குறைந்து போகிறத பார்க்க முடியும். பொதுவாக நாங்கள் இங்கே மருத்துவமனையில் நோயாளிகள் உள் நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெறும்போது நல்ல மருந்தூட்டப்பட்ட எண்ணெய்களெல்லாம் அவங்க உடம்புல தடவிட்டு கடைசியில் பலா இலையை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வச்சு தான் அவங்கள குளிக்க வைப்போம். அப்படி பண்ணும்போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய வலி குறைந்து போகிறதையும் வீக்கங்களும் வேதனைகளும் மிகப்பெரிய அளவில் மறைந்து போகிறதையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி பலா மரத்திற்கு உண்டு. பலாப்பழம் சாப்பிடும்போது உடல் பொலிவாகிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே வயதாகின்ற வேகம் அதிகமாகிறது. வயதாகிறதுனாலேயே நான் ரொம்ப அந்த சத்து மாத்திரை இந்த சத்து மாத்திரை தேடுறேன்னு நிறைய பேர் சொல்லுவோம்ல. ரெண்டே ரெண்டு பலாச்சுளைகளை நல்லா வாயிலிட்டு கூழாக அரைத்து மென்று சாப்பிடுங்களேன். 2 மண்டலம் தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்கள் தோலில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், முகத்தில் இருக்கக்கூடிய பொலிவுகள் அனைத்துமே குறைந்து போய் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். எலும்புகளுடைய பலம், மூட்டுகளுடைய பலம், தசைநார்களுடைய பலம், இரத்த குழாய்களுடைய பலம், நரம்புகளுடைய பலம்னு சொல்லி இந்த பலங்களை அதிகப்படுத்த விதவிதமான மருந்து மாத்திரைகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த மருந்து மாத்திரைகளை விடுத்து வெறும் பலாப்பழத்தை சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் இன்றைக்கு பலாப்பழம் அதிகமாக புழங்கக்கூடிய ஊர்களை பாருங்களேன். குற்றாலம், அதே போல் கன்னியாகுமரி, கேரளம், இங்கெல்லாம் பாருங்கள். யாராவது ஒருத்தர் அவங்களுடைய முகத்தில் தோலில் பெரிய சுருக்கத்தோடு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா? கலாச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா பலா கிடைக்கும் போது அது காயை கூட உணவாக பயன்படுத்துகின்ற கலாச்சாரமும், அதே போல் பலாப்பழத்தை பதப்படுத்தி எடுக்கக்கூடிய சிப்ஸ் மாதிரி சாப்பிடக்கூடிய கலாச்சாரமும் அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். அவர்களுடைய உருவ அமைப்புகள்லாம் மிகப்பெரிய அளவில் மாறி ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன காரணம்? பலாப்பழத்தை சாப்பிடுவதும் ஒரு மிகப்பெரிய காரணம் தான் நம்ம சொல்லணும். அதே போல் பலாப்பழம் கேஸ் உருவாக்கக்கூடிய, சில நேரங்களில் வயிற்றில் மாந்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு பலாப்பழத்தை கொடுப்பதற்கு முன்பு அந்த பலாச்சுளைகளை நறுக்கி ஒரு பாத்திரத்திலிட்டு தேனிலிட்டு நன்றாக ஊற வைத்து, இந்த தேனிலிட்டு ஊற வைத்த பலாச்சுளையை ஒரு கண்ணாடி குப்பியில் போட்டு வைத்து குழந்தைகளுக்கு தினசரி இரவு படுக்கும்போது 2 சுளை அல்லது ஒரு சுளையோடு இந்த தேனை சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வாங்க.
குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தி, குழந்தையுடைய புத்திசாலித்தனம், குழந்தையுடைய நிறம், பொலிவு, ஆற்றல், உடல்ல இருக்கக்கூடிய தசைகளுடைய வளர்ச்சி, இவை அனைத்துமே மாறுபட்டு போயிருக்கிறத பார்க்க முடியும். ஒரு முறை நான் யூஎஸ் போயிருக்கும்போது பார்த்தேன், நம்மளோட பலாப்பழத்தை தேனில் ஊற வச்சு பதப்படுத்தப்பட்ட அந்த ஒரு ட்ரிங்க் மாதிரி, ஜாம் மாதிரின்னு சொல்லலாம். அதோட விலை பார்த்த உடனே எனக்கு தலை சுத்திருச்சு. $60, கிட்டத்தட்ட 4800 ரூபாய். அப்போ நான் கேட்டேன், இது எங்கே பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அவங்க ஆப்பிரிக்காவிலேருந்து பலாப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கேரளாவிலிருந்து வந்த ஒருத்தர் செஞ்சிட்ருக்காரு, பெரிய வணிகமாக செஞ்சிட்ருக்காரு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்து அமெரிக்கா போயிருக்கக்கூடிய இந்தியர்களும் தென்னிந்தியாவிலிருந்து போனவர்களும் மிகப்பெரிய அளவில் வாங்கக்கூடிய ஒரு பெரிய பொருளாகவே அது இருக்குது. அதனோட மெடிசனல் பெனிஃபிட்ஸில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும்னு சொல்லி அங்கிருக்கக்கூடிய இந்திய வம்சாவழியைச் சேர்ந்த மருத்துவர்கள் இதை வந்து ஒரு ப்ரோபயாட்டிக் ட்ரிங்காகவே கொடுக்கறத நம்ம பார்ப்போம். நமக்கெல்லாம் விலை பணம் ஒன்றுமே தேவையில்லை. ஒரு பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து சுத்தம் செய்து நறுக்கி பெரிய பாத்திரத்தில் போட்டு 1 கிலோ நல்ல தேனை போட்டு கலந்து 48 நாட்கள் அதை நல்லா வெயிலில் வைத்து பிறகு ஒரு குப்பியில் போட்டு அதை குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு ஸ்பூன் தேன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வந்தாலே போதும். நோய் எதிர்ப்பு சக்தி மட்டுமல்ல, பெரும்பாலான நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான நிலையை நாம் அடையிறத பார்க்க முடியும். ஆனால் பலாப்பழம் மாந்த குணம் இருக்கிறதுனால கூடுதலாக சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோய் அற்றவர்கள் தேனில் ஊற வைத்த பலாப்பழத்தை தினசரியே நோய் எதிர்ப்பு சக்திக்காக சாப்பிடலாம். நம்ம நிறைய பேருக்கு சாப்பிட்ட உடனே ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஒரு ஆசை வருது இல்லையா? நிறைய பேர் அதை பழக்கமாகவும் வச்சுருக்கோம் இல்லையா? நம்மெல்லாம் அந்த தேனில் போட்ட பலாப்பழத்தை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும், அவ்வளவு செரிமானத்தை கூட்டும், மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு வயிறு நிரம்பிய ஒரு நிலையை கொண்டு வரும். திரும்ப திரும்ப உணவு வேணுங்கிற கிரேவிங் இல்லாத ஒரு சூழலோடு நம்ம இருக்கிறத பார்க்கலாம். பலாப்பழம் ஆரோக்கியத்திற்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம். கிடைக்கின்ற காலத்தில் தவறாமல் சாப்பிடுவோம். பலாப்பழத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா பலா கொட்டை ஒன்று கிடைக்கும் பார்க்கலாம். நிறைய பேருக்கு அந்த பலாக்கொட்டை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் நாங்கள்லாம் கிராமங்களில் இந்த பலாப்பழத்தை விட பலா கொட்டைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். என்னோடய பாட்டியார் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பலா கொட்டையெல்லாம் எடுத்து நல்லா வெயிலில் கொஞ்சம் காய வைத்து சுத்தப்படுத்தி அதுக்கு மேலே ஒரு தோல் இருக்கும், அந்த தோலை உரிச்சி எடுத்து வெட்டி நல்லா காய வச்சுருவாங்க. என்றைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து திடீர்னு விருந்தாளிகள்லாம் வராங்க அப்படின்னா சிறப்பு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக வைத்த பலாக்கொட்டையோடு கத்தரிக்காய் போட்டு சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஒரு நல்ல கார சுவையோடு இருக்கக்கூடியது ஒன்று. வேறு ஒன்றுமே வேணாம் அன்றைக்கி நமக்கு சாப்பாடு, ரசம், இந்த பலாக்கொட்டை கத்திரிக்காய் கூட்டு, அவ்வளோதான். அவ்வளவு தேவாமிர்தமாக இருக்கிறத பார்க்க முடியும். பலாக்கொட்டையே பலா பழத்தை போலவே நல்ல பலனளிக்கக்கூடிய ஒரு உணவு. வயிறு வலி, குடலுடைய அலை இயக்கம் குறைந்து போயிருக்கக்கூடிய நிலை, அதைவிட முக்கியமாக மலச்சிக்கல், பசியின்மை, அதே போல் வாதத்தின் காரணமாக குடல் வயிறு வீங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஏதோ ஒரு வலி மாத்திரை சாப்பிட்டோம் வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சுன்னு சொல்லுகின்ற நிலை, இவை அனைத்துக்குமே பலாக்கொட்டை ஒரு சிறந்த மருந்து. ஆனால் அதில் ஒரு பெரிய கேட்ச், பலாக்கொட்டை ரொம்ப வாதத்தை அதிகரிக்கும். நிறைய பலாக்கொட்டை சாப்பிட்டீங்கன்னா கேஸ் வந்துடும். கேஸ் ட்ரபிளுக்கு அளவாக சாப்பிடும்போது பலாக்கொட்டை கேஸ்க்கு மருந்து. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது பலாக்கொட்டை மிகப்பெரிய அளவில் நமக்கு நோய்களை அதிகப்படுத்தி விடுவதை பார்க்க முடியும். அதனால் பலாக்கொட்டையை அளவாக சாப்பிடணும். வேக வைத்து சாப்பிடுவது ஒரு கலாச்சாரமாக இருந்தாலும் சுட்டு சாப்பிடுவது ஒரு கலாச்சாரம். நாங்கள்லாம் அந்த விடுமுறை காலங்கள் கோடை காலத்தில் வரும்போது ஒரு முழு பலாப்பழம் வரும்போது அதை நல்லா சுத்தப்படுத்தி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்டு அந்த பலா கொட்டைகளை எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்பு எப்போவுமே நெருப்பு இருக்கும், அந்த அடுப்பில் அதில் போட்டுருவோம். ஒரு மணிக்கு மத்தியானம் எல்லாம் லஞ்ச் முடிச்சு போயிட்டோம்னா ஒரு 3 மணிக்கு அதெல்லாம் சுட்டு வெந்து ரெடியாக இருக்கும். பத்திரமா நெருப்பு படாமல் அதை எடுத்து சுத்தப்படுத்தி அதை எல்லாரும் மார்னிங் ஈவினிங் ஸ்நாக்காக கொஞ்சம் மிளகு போட்டு உப்பு போட்டு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றி இருந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை. அந்த பலாக்கொட்டை வேக வைத்து சாப்பிடுவது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு சத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவு. ஆனால் அளவாக சாப்பிட்டா எந்த சிரமமும் கிடையாது. இந்த பலாப்பழம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பாரம்பரிய உணவாக இருக்கக்கூடிய எல்லாமே நம்முடைய ஆரோக்கியத்திற்காகத்தான். இந்த பாரம்பரிய வாழ்க்கையோடு உணவையும் நம்ம மாற்றி சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை மட்டும் நம்மால் வைத்து கொள்ள முடியுமாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.